ஹாய். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நமக்கு என்ன நடந்தாலும் ஏதாவது டென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. சோசியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாலே நம்ம மேலேயே நமக்கே சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள். நீ இந்த மதமா, நீ அந்த ஜாதியா, நீ இந்த மொழிக்காரனா, நீ இந்த நாட்டுக்காரனா அப்படின்னு சொல்லி நம்ம எதெல்லாம் ப்ளஸ்ன்னு நினச்சிருந்தோமோ அதெல்லாமே மைனஸ்ஸு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. ஆனால் சோசியல் அப்படின்னாலே சமுதாயம், சமுதாயம் சமமாக இருக்கணும் இல்லையா? நம்ம எதுலேயுமே கருத்து சொல்லாமல் யாருக்குமே சப்போர்ட் பண்ணாமல் பேசாமல் வாழ்ந்துடணும். நமக்குள்ளே இருக்கிற பற்றுதல் அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு குரூப்பை தூண்டி விட்டு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாம் மனிதர்கள் அப்படின்னு முதல் நினைங்க. ஒவ்வொரு வீட்லேயும் நாய் வளர்க்குறீங்க, எல்லா அனிமல்ஸும் வளர்க்குறீங்க. மனித இனத்தை விட்டு இன்னொரு இனத்து மேலே பற்றுதலை வளர்க்குறோம். ஆனால் மனித இனத்து கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இது தாற்பயம் என்னன்னு எனக்கே புரியலை. ஏன்னா இந்த கடவுள் பெருசா, அந்த கடவுள் பெருசா? கடவுள் என்னைக்கும் பகவான் என்னைக்கும் தனக்கு பிரச்சனை அப்படின்னா தன்னை நிந்திக்கிறவனை கண்டுக்கவே மாட்டார். பக்தர்களுக்கு பிரச்சனைனா தான் அவதாரம் எடுத்தாருன்னு கூட ஹிந்து தர்மம் சொல்லுது. என்ன, அதனால கடவுளை வச்சு பகவானை வச்சு தயவு செய்து சண்டை போடாதீங்க. கடவுளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. நீங்கள் சண்டை போட்டுட்டு உங்களுக்குள்ளே ஆபத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது அறிவில்லாமல் மக்களை வச்சுக்கிறதுக்கு பணம் படைத்தவர்கள் செய்கிற ஒரு சூட்சுமம். அதை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குள்ள இருக்க கடவுளை நிந்திச்சதுனால கடவுளுக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிட கிடையாது. எரிஞ்சுக்கிட்டு இருக்க தீபத்தில் ஒரு இதை எடுத்து வேற இதில் பற்ற வச்சு அது குறைஞ்சிருமா? இல்லை அதில் இருக்கிறத எடுத்து இங்கே வச்சு அது கூடிருமா? அதனால கடவுளை நிந்திச்சதுனால கடவுளுக்கு ஒன்றும் ஆக போகிற கிடையாது. உங் அவன் கடவுளை நிந்திச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிம்மதி தான் போகும். ஆனால் பகவானுக்கு எல்லாருமே பிள்ளைங்க தான். அது திருந்தாத குழந்த, அதை எப்படி அடித்து திருத்தி கரையேற்றணும்னு பகவானுக்கு தெரியும். அதனால் யாருமே பொங்கி மனசு கஷ்டப்படாதீங்க, சரியா? இந்த மதம் சரியில்லை, அந்த மதம் சரியில்லை, இந்த ஜாதி சரியில்லை, அந்த ஜாதி சரியில்லைன்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இன்றைய இளைஞர்கள் எதுலையாவது ஒன்று லாக் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மனசு நிம்மதியோடு இருங்க, சரியா? மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. பாரதத்தை தலையில் ஏற்றிக்காதீங்க ஃபஸ்ட்டு, சரியா?